அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, நோன்பு இப்போ ரமலான் மாதம் வந்துட்டு, நோன்பு யாருக்கு கடமை? புத்தியுள்ள சக்தியுள்ள ஒவ்வொரு முஸ்லீம்கள் மீதிலும் நோன்பு கடமை. இப்போ நோன்புக்கு நாங்கள் எப்படி நியத்து வைக்கணும்? சிலவங்க ஃபர்ஸ்ட் நோம்புலேயே நியத்து வைக்கிறாங்க, 30 நோன்புக்கு சேர்த்தி. அப்படி வந்து மாலிக் மதுஹபில் மட்டும்தான் முடியும். ஷாஃபி மதுஹபில் அப்படி முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோன்புக்கு நான் கட்டாயம் நியத்து வைத்து ஆகணும். அது மனசால வைக்கலாம், மனசால நியத்து வச்சுட்டு வாயால் சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. இரவில் வச்சாலும் போதும். அன்பார்ந்தவர்களே, இப்போ ஒரு ஆளுக்கு தொடரான நோய், டாக்டர் சொல்லிக்கிறார், இவருக்கு நீங்கள் என்ன செய்யணுமெண்டா பகல் டைம்லேயும் மருந்து குடிக்கணும். அப்படி என்றால் அவருக்கு என்ன செய்யலாம்? நோன்பை விடலாம், நோன்பை பிடிக்காமல் இருக்கலாம். அந்த விடக்கூடிய நோன்புக்கு ஃபிதியா கொடுக்கணும். ஃபிதியாண்டா கிட்டத்தட்ட 2.5 கிலோ அரிசி. அவருக்கு நோய் குணமான பின்னால் அந்த நோன்பை கலா செய்து கொள்ள முடியும். இப்போ ஒரு ஆளுக்கு நோய் வந்தால் அந்த நோன்பை விடலாம். அதற்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பை கட்டாயம் கலா செய்யணும். குணமான பின்னால் கலா செய்யணும். அதே போன்று ஒரு ஆள் ஆகுமான முக்கியமான பிரயாணம் போகிறார். இப்போ இவருக்கு கஷ்டம் வருகுது, இவருக்கு டயர்ட் மிச்சம் கஷ்டம் வருகுது. அப்படி இருந்தால் இவருக்கு நோன்பை விடலாம், அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். அதே போன்று ஒரு புள்ளத்தாச்சி, பிரெக்னட் லேடி, ஒரு புள்ளத்தாச்சி பொம்பளை, அவ அவட புள்ளைக்கு பயப்படுறா, புள்ளைக்கு என்ன சரி நடக்கும்னு பயப்படுறா. வகுத்துகளுக்கு புள்ளைக்கு என்ன சரி நோய் வந்துடும், நான் நோன்பு பிடிச்சா புள்ளைக்கு என்ன சரி விட்டமின் குறைஞ்சிரும்னு பயந்தா அந்த தாய்க்கு நோன்பை விடலாம். அந்த தாய் என்ன செய்ய வேண்டும்? அந்த விட்ட நோன்பை பிறகு கலா செய்யணும். அதே போன்று ஃபிதியாவும் கொடுக்க வேண்டும். இப்போ ஒரு புள்ளத்தாச்சி தாய் வந்து அவக்கு என்ன சரி நடக்கும்னு பயப்படுறா. அப்படி பயப்பட்டா அவ என்ன செய்யணும்? நோன்பை கலா செய்ய வேண்டும், ஃபிதியா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போன்று ஒரு ஆளுக்கு சும்மா தூக்கத்தில் விந்து வெளியாகுது, தூக்கத்தில் குளிப்பு கடமையாகுது. அப்படி இருந்தால் அவர் வந்து அவரை நோன்பு முறியாது. வேணுமென்றே விந்தை வெளியாக்கினால் நோன்பு முறிஞ்சிடும். வேணுமென்று சக்தி எடுத்தாலும் நோன்பு முறிஞ்சிடும். வேணுமென்று திண்டாலோ குடித்தாலோ பருகினாலோ நோன்பு முடிஞ்சிடும். தெரியாமல் சாப்பிட்டால், தெரியாமல் தண்ணீர் குடித்தால், தெரியாமல் சக்தி வந்தால், அது தானாக வந்தால் நோன்பு முறியாது. அதே போன்று ஊசி, இப்போ சில ஆட்கள் நோய்க்கு ஊசி அடிப்பாங்க. ஊசி அடித்தால் நோன்பு முறியாது. ஆனால் வாயாலேயோ மூக்காலேயோ கண்ணுள்ளாலேயோ காதுள்ளாலேயோ எந்த வித ஊசியும் ஏற்றலாம், எந்த வித ஒன்றும் உள்ளுக்கு போகக்கூடாது. முன் துவாரத்தாலேயோ பின் துவாரத்தாலேயோ என்ன சரி உள்ளுக்கு போனால் நோன்பு முறிஞ்சிடும். ஒரு பருப்பு ஒரு அரிசி மணியை மூக்கால் போட்டாலும் நோன்பு முறிஞ்சிடும். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னா நோன்பு பிடிக்கிறார். நோன்பு பிடிச்சி மகரிபுடி அதான் வரையில், அதான் செல்லும் வரையில் அவர் மயக்கத்தில் இருக்கிறார். அப்படி மயக்கத்தில் இருந்தால் அந்த நோன்பு கூடாது. மகரிபுடி அதானுக்கு முன்னால் மயக்கம் தெளிஞ்சால் நோன்பு கூடும். அதே போன்று ஒரு பெண் நோன்பு பிடிச்சு கொண்டு இருக்கிறார். ஒரு பெண் நோன்பு பிடிச்சு கொண்டு இருக்கிறார். சரியாக பாங்கு செல்வதற்கு, மகரிபுடி அதான் செல்வதற்கு 5-10 நிமிஷத்துக்கு முன்னால் அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்படுது. அப்படி வந்தால் நோன்பு முறிஞ்சிடும். அந்த பெண் நோன்பை கலா செய்யும். அதே போன்று சில பெண்களுக்கு 15 நாட்களுக்கு மேலாக மாதவிடாய் வரும். அவர்கள் என்ன செய்யணும்டா, 15 நாட்களுக்கு மேலாக மாதவிடாய் வந்தால் அவர்களுக்கு நோன்பு பிடிக்கலாம். சில ஆட்களுக்கு 7 நாள், சில பெண்களுக்கு 15 நாள் வரும். 15 நாட்களுக்கு மேலாக மாதவிடாய் வந்தால் அவர்கள் என்ன செய்யணும்டா, நோன்பை பிடிக்கலாம். அன்பார்ந்தவர்கள், அதே போன்று சில ஆட்கள் நோன்பு பிடிச்சி கொண்டு என்ன செய்யலாம்டா, கவலையில் அல்லாஹ் கேசுவாங்க, அல்லாஹ் குறை சொல்லுவாங்க. இப்படி சொன்னாலும் உடனே நோன்பு பாத்திலா போய்த்திடும். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்னும் சட்டங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதனை ஷேர் பண்ணுங்கோ, மற்றவர்கள் பிரயோஜனம் அடைவாங்க. நீங்கள் ஷேர் பண்ணினீங்கன்னா உங்களுக்கும் நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இன்ஷா அல்லாஹ் இதனை ஷேர் பண்ணுங்க, அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான்.